சரி, என்ன வேண்டி நீங்க அதை சொல்லுங்க.
வேற என்ன, எல்லாம் உங்க அண்ணனுக்காக தான். சீக்கிரமே இந்த பிரச்சனை எல்லாம் தீந்து அவர் எந்த தப்பும் செய்யாதவர்னு நிரூபிக்கணும். அதுக்கப்புறம் நானும் அவரும் ரொம்ப சந்தோஷமா வாழணும். அதை விட முக்கியம், அத்தை நடந்ததெல்லாம் மறந்துட்டு சீக்கிரம் அவரோட பேசணும். இதத்தான் நான் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டேன்.
அப்ப அது நடக்காதா நீ?
என்னடி சொல்ற?
பின்ன என்ன, நீ வேண்டுதல வெளியில சொன்னா அது நடக்குமா? என்னன்னே நீங்க இது கூட தெரியாத ஆளா இருக்கீங்களே. சரி வாங்க போலாம். சொல்லுமா.
எங்க இருக்க?
நானும் அண்ணியும் கோயிலுக்கு வந்திருக்கோம். நீ டயர்டா இருக்குன்னு தூங்கிட்டு இருந்த. அண்ணி தான் உன்னை எழுப்ப வேணான்னு சொன்னாங்க.
அம்மாவுக்கு ரொம்ப உடம்புக்கு முடியல, காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்கு.
காய்ச்சல் அடிக்குதா? என்னம்மா சொல்ற?
ஏய்,
எதுக்கடி நீ இப்ப கத்துற? வீட்டுக்கு வரும்போது நாட்டு மருந்து கடையில கொஞ்சம் நிலவேம்பும் தூதுவளையும் வாங்கிட்டு வா. கசாயம் வச்சு குடிச்சா சரியாயிரும்.
ஏமா, அதுக்கு பேசாம ஹாஸ்பிட்டலுக்கே போயிட்டு வந்துடலாமா?
சொன்னதை மட்டும் செய் ரேணுகா, ஹாஸ்பிட்டல்லாம் வேண்டாம்.
ம் சரி வைங்க, நான் வாங்கிட்டு வரேன்.
என்னாச்சு ரேணுகா? அத்தைக்கு காய்ச்சல் அடிக்குதா?
ஆமா அண்ணி, வரும்போது நாட்டு மருந்து கடையில நிலவேம்பும் தூதுவளையும் வாங்கிட்டு வர சொன்னாங்க. அம்மா எப்பவுமே இப்படிதான் அண்ணி, ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொன்னா முடியாதுன்னு சொல்லிருவாங்க. சரி வாங்க அண்ணி, நம்ம போற வழியில கடை இருக்கு, நம்ம வாங்கிட்டு போயிடலாம். வாங்க அண்ணி, வாங்க போலாம்.
ஆ ம் ஆ ரேணுகா, ஒரு நிமிஷம்.
ஹலோ.